அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டத்துல தேனி அரசு சட்டக்கல்லூரி இருக்கு. ஸோ அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு தேனி அல்லிநகரம் நகராட்சியினுடைய உரக்கிடங்கு ஒன்று இருக்கு. ஸோ இது எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேனியில இருந்து கம்பம் நோக்கி போறவங்களுக்கு தெரியும். தேனி கம்பம் தேசிய நெடுஞ்சாலையில ஆஹ் இடதுபுறமா பாத்தீங்கன்னு சொன்னா வீரபாண்டியை தாண்டி இடதுபுறமா உப்பார்பட்டி தப்புக்குண்டு விளக்கு இருக்கு அதுல. ஸோ அந்த தப்புக்குண்டு விளக்குல இருந்து உள்ள போனீங்க லெஃப்ட் எடுத்து அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உள்ள வந்து கல்லூரிகள் அதிகமா இருக்கும். அரசு ஐடி கல்லூரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா வலதுபுறம் தேனி அரசு சட்டக்கல்லூரி இருக்கு. அதுக்கு அங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா வெட்டினரி காலேஜ் இருக்கு. ஸோ அரசு சட்டக்கல்லூரிக்கும் வெட்டினரிக்கும் இடையில வந்து அரசு கலைக்கல்லூரி வேற இருக்கு. கலை அறிவியல் கல்லூரி இருக்கு, வீரபாண்டி கலை அறிவியல் கல்லூரி. ஸோ இத்தனை கல்லூரிகள் இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு சாலையில அதிகப்படியான மக்கள் பயணிக்கிறாங்க. தப்புக்குண்டுக்கு போற மக்கள் அந்த சைடு தான் போவாங்க. அதே மாதிரி தாடிச்சேரி, ஆஹ் வெங்கடாசலபுரம், தர்மாபுரி, மேலும் வந்து கடமலைக்குண்டு வரையும் கூட இந்த பாதையில போகக்கூடிய நபர்கள் பலரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கூல் பஸ்ஸஸ்லாம் டெய்லி அந்த சைடு நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கல்லூரி போகக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அந்த வழியா தான் பயணிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த ஒரு பகுதியில அரசு சட்டக்கல்லூரி காம்பவுண்டுக்கு அடுத்தபடியாவே வந்து ஒரு நகராட்சியினுடைய குப்பை கிடங்கு இருக்கு. ஸோ எந்த நகராட்சி அப்படின்னு சொன்னா தேனி அல்லிநகரம் நகராட்சின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நகராட்சியினுடைய உரக்கிடங்குன்னு சொல்லுவோம். உரக்கிடங்கு வந்து அங்க இருக்கு. பெரிய அளவுல இருக்கும் அது குப்பை, அந்த புகை மண்டலம் கூடிய வகையில பெருசா இருக்கும் அந்த குப்பை கிடங்கு. ஸோ இந்த ஒரு உரக்கிடங்குனால என்ன பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த உரக்கிடங்கை ஒட்டியே வந்து அரசு சட்டக்கல்லூரியுடைய காம்பவுண்ட் இருக்கு. அதை தாண்டிங்கன்னு சொன்னா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கு. அது பக்கத்துல அப்படியே கல்லூரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த கல்லூரியுடைய வளாகத்து வளாகத்துக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு உரக்கிடங்குல பாத்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி வந்து நகராட்சியினுடைய கழிவுகள்லாம் இங்கதான் கொட்டப்படுது, அது எரிக்கப்படுது. அதனுடைய புகையினால வந்து அந்த சைடு போற போக்குவரத்து பண்ற நபர்களுக்கும் சரி, அருகில இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, கலைக்கல்லூரி மாணவர்கள், அந்த சைடு இருக்கக்கூடிய கல்லூரிகளுடைய மாணவர்கள் பயணிக்கிற போது அவங்களுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இடைஞ்சல் ஏற்படுத்துது இது. ஸோ இதே போக்கு நாளடைவுல ஒரு பத்து வருஷம் இது ஒரு வருஷம் நாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த புகை மண்டலங்கள் எல்லாம் கிளம்பி அங்க அருகில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதவே சுவாசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சைடு போற மக்களும் சுவாசிச்சாங்கன்னு சொன்னா சில பல பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு. இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நபர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற அமர்வுல வந்து, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வுல வந்து ஒரு pil தாக்கப்படுறாங்க. pil அப்படின்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆஹ் பொதுநல வழக்கு அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் pil வந்து தாக்கல் பண்றாங்க. ஸோ அது வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி அதன் மீது ஒரு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க நீதியரசர் அவர்கள் மதுரை பெஞ்சில். என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேனி மாவட்ட ஆட்சியரும் சரி, இந்த நகராட்சி தேனி அல்லிநகரம் நகராட்சியினுடைய ஆணையர் கமிஷனர்னு சொல்லுவோம், இவங்களும் இதை வந்து விசாரிச்சு இதனுடைய அறிக்கையை வந்து பதில வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் விரிவான தீர்ப்பு வந்து இதுல வழங்கப்படும் அப்படின்னு வேற நீதியரசர் சொல்லி இதை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இதை அதுக்கு அடுத்தபடியா வந்து தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சரி, தேனி அல்லிநகரம் நகராட்சியினுடைய ஆணையரும் சரி இதை விசாரிச்சு இதன் மேல வந்து இந்த வழக்கு குறித்து வந்து எழுப்பப்பட்ட கேள்விகள் குறித்து இவங்க வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க, பதில் மனு தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு அப்புறமா நீதியரசர் அவர்கள் எடுக்கிற முடிவு தான் இறுதியா இருக்கும். ஸோ இந்த ஒரு வழக்கு இப்போதைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கல்லூரிகள் அதிகமா அங்க இருக்கிறனாலையும் அதிகப்படியான மக்கள் அங்க பயணிச்சுட்டு போறனாலையும் ஆஹ் இந்த குப்பை கிடங்கை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பெட்டிஷனே வந்து அங்க போடப்பட்டிருக்கு. வேற ஒரு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பிரேயரா கேட்டிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அரசு சட்டக்கல்லூரிக்கு அருகிலே இது இருக்கிறதுனால அதிகப்படியா பாதிக்கப்படக்கூடியது இந்த ஒரு சட்டக்கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களை தான் இருப்பாங்க. ஏன்னா அதை ஒட்டியே இருக்கு அந்த குப்பை கிடங்கு, அந்த urakidangu ஒட்டியே இருக்கு. அடிக்கடி அங்க வந்து எரிக்க குப்பைகளை எரிப்பாங்க. நம்மளே அந்த சைடு நானே போயிருக்கேன் நிறைய டைம் பண்ணும்போ கண்ணு ஆஹ் ஃபுல்லா எரிச்சல் உண்டாகும். அந்த புகையெல்லாம் ரோட்லயே வந்து இருக்கும், ரொம்ப அடைஞ்சு போயிருக்கும். என்னோட ப்ரொஃபசர்ஸ் நான் படிக்கிற காலத்துல ப்ரொஃபசர்ஸே ரொம்ப சங்கடப்பட்டிருக்காங்க. அங்க வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, என்னப்பா உங்க ஊர்ல காலேஜ் இருக்கு, பக்கத்துல இவ்வளோ குப்பை கிடங்கு இருக்கு, இவ்வளோ புகை வருது அப்படின்னு கூட ஆஹ் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு தடவைலாம் அந்த குப்பை கிடங்கு பின்னாடி வேற ஏதோ வேலை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்க ஏதோ ஒரு விஷயத்தை எரிக்கிறப்போ ஒரு மாணவிக்கு வந்து மூச்சு திணறலாகி ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போயிருக்காங்க. அது இந்த குப்பை கிடங்குனாலயா இல்ல பின்னாடி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அதன் காரணமான்றது நம்மளுக்கு தெளிவா தெரியல. ஆனால் அங்க அதுக்கு பின்னாடி ஏற்பட்ட ஒரு புகை காரணமா வந்து அன்னைக்கு கல்லூரியே வந்து பாதி நாள் வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி தான் மாணவர்கள்லாம் படிச்சாங்க. மேலும் ஒரு பெண் மாணவி கூட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. மேலும் அந்த சைடு போயிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அந்த புகையெல்லாம் வர்ற சமயத்துல இருந்து மூக்கை மூடிட்டு தான் போக முடியும் ஒரு அரை கிலோமீட்டர் வரையும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த புகையில எல்லாமே அந்த சைடு வந்து இருக்கும். ஆஹ் இதெல்லாமே டிஸ்டர்பன்ஸ், பொதுமக்களுக்கு ரொம்பவுமே டிஸ்டர்பன்ஸ். மேலும் வந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து ஆஹ் மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுனால கொஞ்சம் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் நிலத்தடி நீர் அருகிலேயே கல்லூரி இருக்கிறனால அந்த நிலத்தடி நீர் பாதிக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் அருகில் இருக்க ஊருக்கும் இது நாளடைவில் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னா அடியில இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்கள் வந்து என்ன ஒரு நிலைமையில இருக்கும் அப்படின்றது வந்து அரசு அதிகாரிகள் தான் அதுக்கான பதிலையும் சொல்லணும். மக்களாகிய நீங்க இதை சொல்றப்ப மேலும் அதை வந்து விஷுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து இன்னமும் பல ஆண்டுகள் அந்த குப்பை கிடங்கு அந்த urakidangu அந்த இடத்துல இருந்தா அருகில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊருக்காரவங்க மக்களுக்கும் சரி, அந்த சைடு போயிட்டு வர போக்குவரத்து பண்ற மக்களுக்கும் சரி எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கும் வருங்காலத்துல அப்படின்றது ஆஹ் நீங்க புரிந்து கொள்ள முடியும்ன்றதை நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு உத்தரவா உயர்நீதிமன்றம் கொடுக்கும்ன்றதை நம்புவோம். இந்த குப்பை கிடங்கை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பெட்டிஷனே வந்து அங்க போடப்பட்டிருக்கு. வேற ஒரு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பிரேயரா கேட்டிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து வேற இடத்துக்கு அந்த குப்பை கிடங்கு மாறுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. அந்த வழக்கு போட்ட நபர் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அடுத்த ஒரு காணொலியில நம்ம விரிவா அந்த நபரை பத்தி நம்ம பேசுவோம்.
நன்றி. இந்த ஒரு காணொலி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இது. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. அப்போதான் மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அதன் காரணமாக என்னன்னா, எங்கள் ஊரில் இது மாதிரி ஒரு குப்பை கிடங்கு இருக்கு, இங்கேயும் நாங்கள் அதிகில் வசிக்கிறோம், எங்களுக்கும் இது பாதிப்பாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதன் மூலியமா இன்னொரு பொதுநலக்கு வழக்கு கூட அவங்க ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மதுரை பெஞ்சில் போடுறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு குப்பை கிடங்குக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பார்பட்டி மக்கள் அங்கே அதிகமாக போ பயணம் பண்ணிட்டு போகிறாங்க. உப்பார்பட்டி, அதே மாதிரி தப்புக்குண்டு, தர்மாபுரி, அதே மாதிரி வெங்கடாசலபுரம், தாடிச்சேரி, தப்புக்குண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டு வழி போனீங்க அப்படின்னு சொன்னால் கடமலைக்குண்டு வரையும் கூட பல கிராமங்களுக்கு இந்த சைடு டெய்லி போக்குவரத்து பண்ணுற மனிதர்கள்லாம் நிறைய போயிட்டு வராங்க பயணிகள். ஸோ மக்களாகிய நீங்கள் வந்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு இதை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சட்டம் குறித்த தகவல்கள் நிறைய அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி சமூகம் குறித்த தகவல்களும் நிறைய அப்லோட் பண்ணுவோம். அடுத்த ஒரு காணொலியில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஸோ ஜட்ஜ்மெண்ட் என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்றத அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சொல்லுவோம். தேனி சட்டக்கல்லூரி மாணவராக, ஒரு முன்னாள் மாணவராக இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப வரவேற்கிறோம். முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் நம்ம சேனல் வந்து ரொம்ப வரவேற்குது. நன்றி.